Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெஞ்சு சார்ந்த வர்மங்கள். இப்போ நெஞ்சில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இடத்துல ஹார்ட்டில் அடப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, நுரையீரல் சளி இருக்குன்னு சொல்கிறாங்க, நெஞ்சு சளி இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு சுகரு எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வர்ம புள்ளியெல்லாம் நிறைய நான் வந்து பழைய வீடியோஸ்லேயே கொடுத்துருக்கேன். நான் இப்போ வந்து நெஞ்சு சார்ந்த வர்மம் கொடுத்துட்டு எப்படி இந்த இடத்துல வந்து எண்ணெய் தடவுறது, நெஞ்சில் எப்படி எண்ணெய் தடவுறதுன்றதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் நான். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நெஞ்சில் பார்த்தீங்கன்னா நிறைய 24 வர்ம புள்ளி இருக்குது. 24 வர்ம புள்ளியில் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நீர்ப்பீச்சு வர்மம்னு ஒன்று இருக்குது. அது லேடிஸுக்கு மட்டும்தான், ஜென்ஸுக்கு கிடையாது. அது கர்ப்பப்பையில் தண்ணியோ காற்றோ இல்லை அப்படின்னா இந்த வர்ம புள்ளி பிடிக்கும்போது ஒரே வாரத்தில் தண்ணியும் கர்ப்பப்பையில் தண்ணியும் காற்றும் ஃபுல்லாகிடும். அந்த மாதிரி வர்ம புள்ளி வந்து நான் வந்து பேராக வந்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் பேராக வந்தீங்கன்னா புருஷன் அவருடைய வீட்டுக்காருக்கே நான் வந்து அதை சொல்லி கொடுத்துருவேன். அது ஒரு வாரம் பிடிச்சா போதும், நீங்கள் எந்த இன்ஜெக்ஷனும் அதெல்லாம் போட தேவையில்லை. உங்களுக்கு கர்ப்பப்பையில் என்ன உங்களுக்கு எனர்ஜி வேணுமோ, என்ன ஸ்ட்ரென்த்து வேணுமோ அந்த நீர்ப்பீச்சு வர்மமே கொடுத்துருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து பார்த்திங்கன்னா எட்டில் வர்மம் இந்த இடத்துல இருக்குது. அது ஹார்ட் படபடப்பை சரி பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். நான் நெஞ்சு அடப்பை சரி பண்ணுறதுக்கு இங்கே ஹனுமன் காலம், திசை வர்மம், திவலை காலம் இருக்குது. அதுக்கப்புறம் நேராக இப்படி வந்தீங்கன்னா இந்த தொண்டைக்குழியிலேருந்து ஏழாவது விரலில் எல்லா வர்மமும் ஆரம்பிக்குது. இப்படியே ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7-8 வர்மங்கள் இருக்குது. இந்த 7-8 வர்மமும் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இது நான் சொல்லி கொடுக்குறது பெருசு இல்லை. கிளாஸில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெருக்கமாக இருந்து நான் கையை வச்சு காட்டினாலே நிறைய தவறுகள் பண்ணுறாங்க. இந்த இடத்துல இருக்கிற நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முடியை விட ரொம்ப சன்னமான நரம்பு. இது தயவு செஞ்சு குருமுகமாக இருந்து கற்றுக்கிறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஏன் இந்த வர்ம புள்ளியெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, வர்மக்கலையில் இந்த மாதிரி வர்ம புள்ளிகள்லாம் நிறையா எக்ஸலண்ட்டான வர்ம புள்ளிகள்லாம் இருக்குது. இது தயவு செஞ்சு குடும்பத்தில் ஒருத்தர் கற்றுக்கிட்டு உங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை குறைச்சிக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் இது வந்து நீங்கள் கற்றுக்கும் போது இது செய்யும் போதே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்றும் தேவையில்லை, வர்மமே தேவையில்லைன்னு பரவாயில்ல, கசப்பான விஷயம் ஏதாச்சும் ஒன்று மென்னிங்கனாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ வேப்ப மரம் இருக்குது பக்கத்துலேயே, நல்லா வேப்ப இலையை எடுத்துக்கணும். வேப்பிலை எடுத்துக்கிட்டு அந்த ஹார்ட் வலிக்கும் போது அந்த வேப்பிலையை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கசப்பு தெரியாது. நீங்கள் சாப்பிட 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 ஒரு 20 நிமிஷம் கழித்து உங்களுக்கு கசப்பு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ கசப்பு தெரிய ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து ஹார்ட்டில் இருக்கிற அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு எமர்ஜென்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த ஸ்பாட் ஒரு எமர்ஜென்சியாக செய்கிறது வந்து நீங்கள் கசப்பு சாப்பிட்றது நல்லது. இந்த வர்ம புள்ளி தெரிஞ்சால் இதை பிடிச்சிக்கிட்டாலும் அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிளுங்கிறது இங்கே 24 வர்ம புள்ளி. அந்த 24 வர்ம புள்ளியும் ஒரு அட் அ டைமில் ஒரு 5 வாட்டி 6 வாட்டி செய்யும் போதே உங்களுக்கு அந்த இடத்துல வலி குறைஞ்சி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரிலாம் நிறையா வர்ம புள்ளி நான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து அந்த ஹார்ட் பேஷண்ட்ஸை பூரா நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். நான் உங்களுக்கு இதெல்லாம் கற்றுக்கணும், முழு சிலபஸை கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் சேலம் தான் வரணும். நீங்கள் நான் சேலத்தில் தான் இருக்கேன். சேலம் வந்து கற்றுக்கிறவங்க தாராளமாக வந்து கற்றுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வர்ம புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த 7 விரல் புள்ளி நெஞ்சு இந்த இடத்துல இப்படி கிராஸ் ஆகும். ஒரு புள்ளி தள்ளி இருக்குது. இப்படி நான் சாதாரணமாக கை வச்சு காட்டிட்டேன். எக்ஸாக்ட் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்கத்துலேருந்து பார்த்தாலே நீங்கள் நிறையா தவறுகள் பண்ணுவீங்க. பக்கத்துலேருந்து கற்றுக்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல எண்ணெய் எப்படி தேய்க்கிறதுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு இப்போ இங்கே வந்து நுரையீரல் சார்ந்த வர்ம புள்ளி இருக்குது. இந்த ரெண்டு பள்ளமும் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சக்தி வர்மம் இருக்குது. இது லோ ப்ரெஷருக்கான வர்ம புள்ளி. இங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்குது, தைராய்டுக்கான வர்ம புள்ளி, உணவு பாதையை சரி பண்ணும், இருமலை சரி பண்ணுற வர்ம புள்ளி. இது எல்லாம் ஹார்ட் பிளாக்குக்கான வர்ம புள்ளி. இந்த இடத்துல நடுவில் ஒரு வர்ம புள்ளி இருக்குது, முடிச்சு வர்மம்ட்டு. அதை செய்யும்போது நமக்கு தூக்கமே வராமல் நல்லா சுறுசுறுப்பாக வச்சுப்போம். அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் பல வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த வர்ம புள்ளி இப்படியே தேய்ச்சி இப்படியே நெஞ்சு வழியாக இப்படி வந்து இந்த கருட வலம் வழியாக வந்து இப்படி சைடில் இப்படி விட்டுருங்க. இப்படி அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி தேய்ச்சி அப்படியே நெஞ்சு வழியாக வந்து, நெஞ்சு வலி இருக்கிறவங்களுக்கு லேசாக வலிக்கும். எலும்பை டச் பண்ணக்கூடாது. எலும்பை நீங்கள் அழுத்துனீங்கன்னா எலும்புக்குள்ளே சீ பிடிச்சிக்கும், அது வேறு உபாதைகள் கொடுக்கும். அதனால் வர்மக்கலை கற்றுக்கும் போது பொறுப்பாக நிதானமாக எதுவுமே அவசரப்படாமல் செய்யணும். சரிங்களா? இந்த பக்கம் பண்ணும்போது இந்த பள்ளத்தில் வர்றது தான் வரணும். இப்படி பள்ளத்தில் இப்படியே வந்து இந்த நெஞ்சு வழியாக வெளியில் வந்து இந்த பள்ளத்தில் கை இறங்கி இந்த எலும்பை ஒட்டி இந்த கடைசி வரைக்கும் இப்படி வரணும். அதே மாதிரி இந்த பக்கம் வரும்போதும் இப்படியே கொண்டாந்து இந்த பள்ளத்தில் வந்து இந்த பள்ளம் வழியாக லேசாக இந்த கடைசி வரைக்கும் வரணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா வர்ம புள்ளியுமே பள்ளத்தில் தான் இருக்குது. உடம்புல எங்கெங்கே பள்ளம் இருக்கோ எல்லாமே வர்ம புள்ளிகள் தான். எலும்பில் எந்த விதமான வர்ம புள்ளியும் இல்லை. எலும்பு கேப்பில் கூட வர்ம புள்ளி இருக்குதே தவிர எலும்பில் எந்த விதமான வர்ம புள்ளி இல்லை, எந்த இடத்துலையுமே பள்ளம் எங்கெங்கே இருக்கோ எல்லாமே வர்ம புள்ளி தான். இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள், என் கையை பாருங்கள், பள்ளத்தில் தான் வருது. இப்போ நெஞ்சு குழியில் இருக்கிற பள்ளத்தில் வந்து இது அப்படியே நடுவில் இருக்கிற பள்ளத்தில் அப்படியே கொண்டு போய் இப்படியே வெளியில் வந்து இப்படியே கொண்டாந்து விட்டுறேன். அதே மாதிரி இந்த பக்கமும் அப்படியே இப்படி கொண்டாந்து இதே வெளியில் கொண்டாந்து இதை நான் ரொம்ப ஸ்லோவாக செய்கிறேன். பேஷண்ட்டுக்கு செய்யும்போது இதை நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்வேன் நான். சரிங்களா? இந்த வர்மக்கலையெல்லாம் நல்லா சிறப்பான முறையில் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துட்ருக்கேன். நான் யாருக்காச்சும் கற்றுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் அதுக்கான முயற்சியை எடுக்கலாம் நீங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். 182 வர்ம புள்ளிகளுக்கும் 7 நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call 9443559081. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.